Arāvamudhe என்கிற இந்த திருநாமம் இருக்கே, எவ்வளவு போக்கியத்தையோட கூடின திருநாமம் தெரியுமா? பரமபோக்கியமாக இருக்கக்கூடிய திருநாமம் என்பதற்கு சேர ஆச்சரியமா ஒரு ஐதிஹ்யம் ஒன்று எடுத்து காட்டுகிறார். நடந்த விற்த்தாந்தம் ஒன்றை எடுத்து தெரிவிக்கிறார் இவ்விடத்திலே நம்பிள்ளை. உத்தர பாரதத்துல நார்தன் இந்தியான்னு சொல்றோமே ஆங்கிலத்துல, அந்த இடத்துல லோகசாரங்க மகாமுனிவர் அங்க இருந்தார். அவருக்கு என்ன சம்ஸ்கிருதம் தான் தெரியும். வடதேசத்துல இந்த காலத்துல சம்ஸ்கிருதம் தான் தெரியும். ஆழ்வார்கள் அப்பொழுதுதான் பிறந்திருக்கிறார்கள். ஆழ்வார்கள் எல்லாம் இன்னும் பூர்ணமாக எல்லாரும் பிறக்கவும் இல்லை, இன்னும் சில பேர் பிறக்கணும். அப்படி இருக்கும் காலத்துல பொய்கையார், பூதத்தார், பேயார், புகழ்மழிசையன், திருமழிசை ஆழ்வார், அதுக்கு மேலே நம்ம ஆழ்வார், மேலே குலசேகர ஆழ்வார், பெரிய ஆழ்வார், அது பரியந்தம் தான் பறந்திருக்கா. தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அது பரியந்தம் தான் அவதாரம் ஆயிருக்கு. இன்னும் திருப்பாணாழ்வார் அவதரிக்க போறார், இன்னும் அவதாரம் கூட ஆல. அப்படி இருக்கும் காலத்திலே எழுந்தருளி இருக்கிறார் லோகசாரங்க மகாமுனிவர் வடதேசத்திலே. அப்பொழுது நடந்த விற்த்தாந்தத்தை தெரிவிக்கிறார். தென் தேசத்திலேருந்து ஒருத்தன் அங்குத்தை அங்கைக்கு போனான், இங்குத்தையான் ஒருவன் அங்கேறச் செல்ல அங்கு சென்றான். வடதேசத்துக்கு போனான், தென் தேசத்திலேருந்து வடதேசத்துக்கு போனான் செல்ல. அழைத்தார், பிள்ளாய், தட்சிண பாரதத்துல தென்னிந்தியாவில என்ன விசேஷம், என்ன விசேஷம் என்று கேட்டார். என்று கேட்க அவர் தெரிவித்தார். அப்பொழுது இங்கிருந்து போனவர் திவ்யா திருவாய்மொழி என்று ஒரு ஆச்சரியமான பிரபந்தம், திவ்ய பிரபந்தம் அது அவதரித்திருக்கிறது. அதுக்கு என்ன பெருமை அப்படின்னு உடனே ஒரு கேள்வி வரும். அந்த கேள்விக்கு உடனே சமாதானம் சொல்றார். திருவாய்மொழியினது அவதரித்தது ஆழ்வார் சொன்னார், அதனாலே அதற்கு பெருமை இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதுக்கு மேல என்ன இருக்கணும் அப்படின்னா, சிஷ்டர்கள் பரிகிரகத்து, சிஷ்டர்கள் உயர்ந்தவர்கள், நல்ல ஞானிகள், வித்வான்கள், அவர்களெல்லாம் அந்த திவ்ய பிரபந்தத்தை கொண்டாடி இருக்கணும். ஆஹா, ரொம்ப நன்னா இருக்குது, இதை அவசியம் நாம் கற்க வேண்டும், எவ்வளோ சாஸ்திரார்த்தங்கள் நிறைந்திருக்கிறது, இது வேதசாரமாக இருக்கிறது இந்த அர்த்தங்கள் எல்லாம் என்று பெரியோர்கள் கொண்டாடணும். ரொம்ப நன்னா இருக்குண்ணா, எவ்வளோ அர்த்தங்கள் ஆழ்வார் வாரி வருஷிக்கிறார், என்னமா பாசுரத்தை பாடியிருக்கார். அந்தாதி திவ்ய பிரபந்தம்னா இதை போல கிடையாதுன்னா ஆயிரத்தி நூத்தி ரெண்டு பாசுரம் எல்லாத்தையும் அந்தாதியில அமைச்சிருக்கார் ஆழ்வார். எவ்வளோ விசேஷமா இருக்கு, எவ்வளோ விசேஷ அர்த்தங்கள். அப்புறம்தான் என்ன ஆயிடுத்து, காலப்போக்குல திவ்ய பிரபந்தம் மறைந்தே விட்டது. வெகு காலம் அப்புறம் திவ்ய பிரபந்தம் என்பது கிட்டத்தட்ட நாலாயிரம் வருஷம் வரைக்கும் திவ்ய பிரபந்தமே இல்லாமல் போய்விட்டது, மறைந்து விட்டது. அப்புறம்தான் மீண்டும் நாதமுனிகள் வந்து சுவாமி நம்மாழ்வார் இடத்துல நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தையும் பெற்றார்னு மேலே பார்க்கிறோம் விற்த்தாந்தம். அப்போ பெரியோர்கள்லாம் இருக்காளே, ஆழ்வார் காலத்துல இருந்த பெரியோர்கள் அவெல்லாம் விசேஷமாக கொண்டாடினார்கள் இந்த இந்த திருவாய்மொழியை. இங்கிருந்து போனவர் லோகசாரங்க மகாமுனிகள் இடத்துல தெரிவித்தார். அதை தெரிவித்த உடனே என்ன, அதாவது உனக்கு தெரிஞ்ச ஒரு பாசுரத்தை சொல்லேன் கேட்போம், உனக்கு ரொம்ப ஈடுபாடு இருக்கக்கூடியது ஒன்று சொல்லுன்னு கேட்டார். கேட்ட உடனே இவர் Arāvamudhe என்று இதை சொன்னார். சொன்ன உடனே ஆச்சரியப்பட்டு போனார் அவர். ஆராவமுதே என்கிற வித்தனையும் எனக்கு போம் என்ன, இது ஒன்று போரும் நான் ஆராவமுதே, அவ்வளவுதான் அவர் சொன்னது. சொன்னதை கேட்டாரோ இல்லையோ, பா ரொம்ப அற்புதமா இருக்க, ஆறாவமுதேன்னு ஒரு பேரா எம்பெருமானுக்கு. ஆச்சரியப்பட்டார் லோகசாரங்க மகாமுனிவர். அவர் தெரிவித்தார், நாராயணன் முதலிய நாமங்கள், நாராயண, மாதவ, கோவிந்த, கேசவ, தாமோதர, திருவிக்ரம, வாமன, ஸ்ரீதர, ரிஷிகேஷ, பத்மநாப, எவ்வளவு திருநாமங்கள் இருக்கு. இந்த திருநாமங்கள் எல்லாம் கிடக்கிறது. நாராயணாதி நாமங்கள் கிடக்க, இதெல்லாம் இருக்கும் காலத்திலே இப்படியும் எம்பெருமானுக்கு ஒரு பேரா, ஆறாவமுதேன்னு ஒரு பேரா என்று திருப்தி பிறவாமல் உடனே அவருக்கு திருப்தியே ஏற்படல. ஆஹா, இப்படிப்பட்ட பேரா, இதெல்லாம் கேட்கணும் தான், மேலே சொல்லு, திருப்தி ஏற்படல, மேலே சொல்லு என்று தெரிவிக்க உடனே அவர் ஆராவமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாயே நீராயறந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே சீரார் சென்னல் கவரி வீசும் செடுநீர் திருக்குடந்தை ஏறார் கோலம் திகழக் கிடந்தாய் கண்டேன் எம்மானே என்று அவர் தெரிவித்தாரோ இல்லையோ, திருப்தி ஏற்படலைனா இந்த பாசுரம் கேட்டும் திருப்தி பிறக்கவில்லை. இனி நாலாயிரம் எங்க நடையாடுறதோ அந்த இடத்துக்கு வந்துடணும். நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் தான் திவ்ய பிரபந்தங்கள் திருவாய்மொழி நடையாடக்கூடிய தேசத்துக்கு வரணும். அது எங்கேனா தட்சிண பூமிக்கு வரணும், தமிழ் கற்க வேண்டும், திவ்ய பிரபந்தத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எல்லையற்ற ஆசை ஏற்பட்டது அக்காலத்திலே லோகசாரங்க மகாமுனிகளுக்கு. வடதேசத்திலேருந்து புறப்பட்டு தென் தேசத்துக்கு வந்துட்டார். நேர திருவரங்கம் பெரிய கோயிலுக்கு வந்தார். ஏன்னா ஆழ்வார்கள் எல்லாம் மண்டி கிடந்த இடம் என்று அறிந்தார். அதனாலே இங்கே வந்தார். வந்து சேர்ந்து அவ்விடத்திலே எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்து கொண்டு அதே சமயத்திலே இந்த திவ்ய பிரபந்தங்களை எல்லாம் கற்றார். அப்பொழுது கற்று பிற்பாடு சந்நியாச ஆசிரமத்தை ஸ்வீகரித்து திருவரங்கராஜனுக்கு நித்தியம் கைங்கரியம் செய்து போகிறார். கைங்கரியம் செய்து போகும் காலத்துல தான் திருப்பான் ஆழ்வாருடைய சமாகமம் ஏற்பட்டது. அது அவரைத்தான் தோளிலே அழைத்து வந்தார் திருவரங்கராஜன் பெரிய கோயிலுக்கு. அப்பொழுது திருப்பாணாழ்வார் அமலனாதிபிரான் என்கிற திவ்ய பிரபந்தத்தை பாடினார். இத்தியாதி சரித்திரங்களை மேலே பார்க்கிறோம். ஆறாவமுதேன்ற ஒரு பதம் இருக்கே, அதுதான் இழுத்துன்னு வந்தது அவரை. ஆழ்வார்களுக்குள்ளே மிகவும் உயர்ந்தவரான திருப்பாணாழ்வார், அப்படிப்பட்டவரை தோள்ல ஏத்தின்னு வர்றாருன்னு சொன்னா எவ்வளவு பெரிய பாக்கியம் அவருக்கு கிடைத்தது. அத்தமிழ் நடையாடக்கூடிய தேசத்துக்கு வந்து சேர்ந்தார் என்று பார்க்கிறோம். கடைசியில நமக்கு தமிழ் தெரிஞ்சின்றும் நாம் விட்டுடுறோம்னா, ஆனால் அவசியம் திவ்ய பிரபந்தத்திலே நமக்கு ஈடுபாடு ஏற்பட வேண்டும். திவ்ய பிரபந்த பாசுரங்களை கட்டாயம் கற்க வேண்டும். அதற்கு மேல் என்ன, அத்தோட நிறுத்திடக்கூடாது. வியாக்கியானங்கள் அவசியம் கேட்க வேணும். அதுவும் அதற்காக அல்லவா ஞானத்தை கொடுத்திருக்கான் எம்பெருமான். நமக்கு ஞானம் கொடுத்திருப்பதே எதற்காக அப்படின்னா வியாக்கியானங்களை அனுபவிப்பதற்காக. அதுக்காக தான் ஞானம். இந்த பதிகம் இருக்கே ஆறாவமுதேங்கிற பதிகம் ரொம்ப அழகான பதிகம். அர்த்த விசேஷங்களை வாரி வருஷிக்கிறார் இவ்விடத்திலே நம்பிள்ளை. நாளே அவசியம் விடாமல் கேட்கணும், அதுக்காக தெரிவித்தது.